பல்லாவுரம் வேல்ஸ் பல்கலைக்கழகத்தில் நேரு பள்ளிகளில் சிறந்து விளங்கும் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு பாராட்டி விருது வழங்கும் விழா சென்னை பல்லாவுரம் வேல்ஸ் பல்கலைக்கழகத்தில் கழகத்தில் வேல்ஸ் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ் டெக்னாலஜி மற்றும் அட்வான்ஸ் ஸ்டீல் தமிழ்நாடு நர்சரி பிரைமரி மெட்ரிக் மேல்நிலை பள்ளி மற்றும் சிபிஎஸ் பள்ளிகள் சங்கத்துடன் இணைந்து சிறந்து விளங்கும் பள்ளி மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களை பாராட்டி விருது வழங்கும் விழா வேல்ஸ் பல்கலைக்கழக இணைவேந்தர் டாக்டர் கணேஷ் மற்றும் துணை தலைவர் டாக்டர் பிரீதா கணேஷ் தலைமையில் நடைபெற்றது இந்நிகழ்ச்சியில் நூறு பள்ளிகளில் இருந்து ஆயிரம் பேர் சிறந்த மதிப்பெண் பெற்று மாணவ மாணவிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு சிறப்பு விருதினராக தலைவர் டாக்டர் ஐசரி கணேஷ் விருதுகளும் பள்ளி ஆசிரியர்களை பாராட்டி கௌரவித்தனர் இந்நிகழ்ச்சியில் பொது அறிவு கேள்விகள் கேட்கப்பட்டு சரியான பதில் அளித்த மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பெற்றோர்கள் ஆசிரியர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர் இது குறித்து கல்வி குழு தலைவர் ஐசரி கணேஷ் பேசுகையில் வேல்ஸ் பல்கலைக்கழக மாணவர்களின் தொடர்ச்சியான வெற்றியை காண ஆவலுடன் இருப்பதாகவும் மாணவர்களின் கல்வி தேடல்களை அங்கீகரிப்பதில் பெருமிதம் கொள்வதாகவும் மாணவர்களாகிய உங்களுக்கு பண்பு ஒழுக்கம் முக்கியமானது என தெரிவித்தார் Steve.